நண்பர்களே, குவைத்தில் இந்திய நாட்டை சார்ந்த ஒரு நபர் பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்க விடப்பட்டிருக்காரு. இப்போ அடிக்கிற வெயிலில் அவருக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் அழுது புலம்பி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
చూడండి సార్, నా బతుకు చూడండి సార్. అవును సార్, దండం
தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த அவர் வந்து தற்பொழுது அந்த வீடியோ மூலமாக என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
కాపాడండి సార్, కాపాడండి సార్.
என்ன விவரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இந்த வீடியோவில் இருக்குது.
నా పేరు నారాయణ సార్,
வீடியோ முழுவதுமாக பாருங்கள்.
సార్, తెలంగాణ సార్.
குவைத்தி வீடுகளுக்கு வேலைக்கு வரக்கூடியவங்க முடிஞ்ச வரைக்கும் அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே சரி பார்த்துட்டு அந்த இடத்திற்கு போனால் சேஃபாக இல்லையா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு குவைத்திற்குள்ளே வாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நிறையா இந்தியர்கள் வந்து இந்த மாதிரி குவைத்திகளால் ஒட்டகம் மேய்க்க அல்லது பாலைவனத்தில் போயிட்டு வேலைக்கு போடுவது இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
మా వాళ్ళు చాలా ఇట్లింతలు పెడుతున్నాను సార్. నేను తట్టుకోపోలేను సార్, నేను బతకలేను సార్. కువైట్ బార్డర్ దాటి ఉన్నాను సార్, సౌదీ ఎడారిలో ఉన్నాను సార్.
தற்பொழுது நேற்று ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. அதாவது தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த முத்தேல் மண்டலத்தினுடைய ரூபி அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த ஒரு ராம்தேவ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வீட்டு வேலைக்காக குவைத்திற்குள்ளே வந்திருக்காரு.
సీఎం రేవంత్ రెడ్డి సార్, మీరు కాపాడు సార్, సార్. మా ఎమ్మెల్యే రాముల పడేలు కాపాడు సార్, మీరు కూడా భయపడ్డారు సార్.
ஆனால் அவர் வந்த பிறகு அவரை கொண்டு போய் சவுதி பார்டரில் இருக்கக்கூடிய பாலைவன ஒட்டக பண்ணையில் கொண்டு போய் போட்டு ஒட்டகம் மேய்க்க விட்டுருக்காங்க.
ఈ ఎండ కూడా తట్టుకోలేను సార్. సార్ వారం రోజులు అవుతుంది సార్, కాపాడు ఇస్తలేదు సార్.
அந்த நபருக்கு வந்து காய்ச்சல் அடிக்குது. இப்போ அடிக்கிற வெயில் எவ்வளோ கொடுமையாக இருக்குது.
ప్లీజ్ సార్, మేడం చేయండి సార్, మీకు దండం పెడతాను సార్.
நம்ம வந்து குவைத்தில் நார்மலாக சிட்டிக்குள்ளே இருக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
కాపాడండి సార్, మీకు కూడా
பாலைவனத்தில் எந்த அளவிற்கு அந்த வெயிலினுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத கண்ணை நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியல.
చూడండి సార్, నా బతుకు చూడండి సార్.
அந் அந்த சுடு பாலைவனத்தில் இப்போ அவரை ஒட்டகம் மேய்க்க விட்டுருக்காங்க.
దండం
தற்பொழுது அவருடைய வீடியோவில் வந்து ரேவந்த் ரெட்டி மற்றும் பாட்டில் இந்த ரெண்டு பேர் தெலுங்கானா மாநிலத்தினுடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ் இவங்கள்ட்ட வந்து உதவி கேட்டிருக்காங்க.
కాపాడండి సార్, కాపాడండి సార్. నా పేరు నారాయణ సార్,
என்னை எப்படியாவது தெலுங்கானாவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துருங்க, எனக்கு முடியலை, எனக்கு காய்ச்சல் அடிக்கி, இப்படியே போச்சு அப்படின்னா நான் இருப்பேனா இல்லையா அப்படின்ட்டு தெரியலை அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு.
సార్, తెలంగాణ సార్.
ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து குவைத்திற்குள்ள வீட்டு பணியாளர்களாக வரக்கூடியவர்களுடைய சேஃபஸ்ட்டு செக்யூரான ஒரு நிலைமையை வந்து மீறக்கூடியதாக இருக்குது.
మా వాళ్ళు చాలా ఇట్లింతలు పెడుతున్నాను సార్. నేను తట్టుకోపోలేను సార్, నేను బతకలేను సార్.
வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
కువైట్ బార్డర్ దాటి ఉన్నాను సార్, సౌదీ ఎడారిలో ఉన్నాను సార్.
அடுத்த செய்தி, குவைத்தில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தக்கூடியவங்க, அதே போல் டிவி சேனல்ஸு, நியூஸ் பேப்பர்ஸை நடத்தக்கூடியவங்க மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன், தவறான தகவல்களை வந்து அந்த பேப்பர்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் அல்லது அந்த சமூக வலைத்தளங்கள் வீடியோக்கள் வாயிலாக அல்லது போஸ்ட் மூலமாக வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான தகவல்களை யாராவது கொடுத்து அது வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா அந்த அடிப்படையில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, குவைத்தினுடைய அஃபிஷியல் நியூஸ் பேப்பர்ஸில் என்ன இருக்கோ அதை மட்டுமே வந்து நம்புங்க அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவே கவனமாக இருக்கணும். தற்பொழுது ஒவ்வொரு இடத்தையும் குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்ததாக குவைத் முழுவதுமே தற்பொழுது செக்யூரிட்டி கேம்பெயின், அதாவது வெளிநாட்டவர்கள் இல்லீகலாக தங்கியிருந்தாங்கன்னா பிடிக்கக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்கு. அறுபத்தி எட்டு நபர்கள் நேற்று ஒரு நாளில் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, ஃபேக்காக, அதாவது போலீஸ் உடை அணிந்து ஃபேக்கான முறையில் போயிட்டு செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டவர்கிட்டருந்து பணத்தெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அதே போல் அவர்களை அடிக்கக்கூடிய துன்புறுத்த சம்பவமும் வந்து நடந்திருக்கு. குவைத்தில் இல்லீகலாக இருக்கக்கூடியவங்களை தவிர மற்ற யாருமே பயப்பட தேவையில்லை போலீஸ்க்கு. உங்கள்கிட்ட ஐடி கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த மாதிரி ஃபேக்கான நபர்கள் யாராவது உங்களை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற குவைத்தினுடைய எமர்ஜென்சி நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணிருங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.